வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி T N P S C part B Tamil part பியில் தான் வந்து திரிகடுகம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திரிகடுகத்தை பற்றி வந்து ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு ஓவர்வியூ வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து டாப்பிக்கில் போகலாம். திரிகடுகம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார். ஓகேங்களா? திரிகடுகம் நல்லாதனார். ஓகேங்களா? திரிகடுகம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. திரிகடுகம் நல்லாதனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது நூறு நூறு வந்து என்ன சொல்லு வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெண்பாக்களால் ஆனது. திரிகடுகம் எதுனா வெண்பாக்களால் ஆனது. கடவுள் யாருன்னா திருமால். எப்படின்னா திரி திரு திரிகடுகம் திருமால். ஓகேங்களா? இதில் வந்து கடவுள் யார்? திரிகடுகம் திருமால். ஓகேங்களா? திருமால்னா யார்? வைணவ சமயம் சார்ந்தவர். அப்போ இது வைணவ சமய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல நூலில் உள்ள மூன்று ஒவ்வொரு நூலுக்கும் மூன்று அறக்கருத்துக்கள் இருக்குது. அது வந்து மக்களோட மன மயக்கத்தை போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த தி இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. திரி அப்படின்னா மூன்று, கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருள். என்ன பொருள்? காரமுள்ள பொருள். கடுகம்னா என்னது? காரகமுள்ள பொருள். கடுகு காரமாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் த நல்லாதனார் இருக்கார் இல்லையா? இவர் என்ன எங்கே பிறந்திருக்காருன்னா நல்லாதனார் வந்து திருநெல்வேலி மாவட்டம் திருத்தூர், திருநெல்வேலி திருத்தூர் பாருங்க. திரிகடுகம் நல் திருநெல் திருநெல்லூர் திருநெல்வேலி. ஓகேங்களா? திருநெல்வேலியில் இருக்க எது திருத்து அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்கார். திருநெல்வேலி திருத்துல பிறந்த நல்லாதனார் தான். ஓகேவா? இவரை வந்து என்ன சொல்றதுன்னா பாயிரம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கு. அதில் என்ன இவரை பற்றி சொல்றதுன்னா செரு அடுதோல் செரு அடுதோல் நல்லாதன், செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுனால இவர் வந்து ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகடுகம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? ஏற்கனவே சொன்ன சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணால ஆன பொருள் தான் வந்து திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர நிகண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. திவாகர நிகண்டு, திவாகர நிகண்டு. நிகண்டுனா டிக்ஷனரி மாதிரி, டிக்ஷனரியோட பழைய ஃபார்மேட் தான் நிகண்டு. அகராதி, நிகண்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. திவாகர நிகண்டு இதுதான் வந்து திவாகர நிகண்டுல தான் வந்து திரிகடுகத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திவாகர நிகண்டு தான் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் நிகண்டு. பழைய நிகண்டு எதுனா திவாகர நிகண்டு. எழுதினவர் யாரு? சேந்தன் திவாகர நிகண்டு. சேந்தன் திவாகரன் அப்படின்றவர் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? இது வந்து இந்த இங்கே பாருங்க, இந்த திரிகடுகம் அப்படிங்கிற பா ஏதோ ஒரு லைன்ஸ் கொடுத்துட்டு அது திரிகடுகமான்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அதில் வந்து இம்மூன்றும், இம்மூவர், இவை மூன்றும் அப்படின்னு வரும். ஓகேங்களா? மூணு கருத்துக்கள் இருக்கும் திரிகடுகத்தில். மூணு வந்து பொருள் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வந்து ஒவ்வொரு திரு இந்த செய்யுள் அந்த செய்யுளில் வந்து மூன்று அறக்கரு மூன்று கருத்துக்கள் இருக்கும். அதனால தான் இம்மூன்றும் இம்மூவர் அல்லது இவை மூன்றும் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா நன்மை பயப்பவை, தீமை பயப்பவை அப்படிங்கிற மாதிரி மூன்று கருத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அறுபத்தி ஆறு செய்யுள் வந்து நன்மை பயப்பவை பற்றியும் முப்பத்தி நாலு செய்யுள்கள் வந்து தீமை பயப்பவை பற்றியும் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இதோட முக்கிய அடிகள் என்னன்னா நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் அப்படின்னு ஒரு முக்கிய அடி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பெண்ணிற்கு அணிகலன் நானும் நாணுடைமை. ஓகேங்களா? பெண்ணிற்கு அணிகலன் நாணம் நாணமுடைமை அப்படின்னம்னா பெண்ணிற்கு அணி வந்துச்சுன்னா வந்துட்டு அதுக்கு என்ன போடணும்? நான்மணி கடிகை போடணும். இதே பாருங்க, பெண்ணிற்கு அணிகலன் நாணுடைமை அப்படின்னு வந்தால் திரிகடுகம் போடணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, புக் இப்போ வந்து இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, திரிகடுகம் தூயவர் செயல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உன் பொழுது நீராடி சாரி உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை இவை மூ இம்மூன்றும் தூயு தூ உயம் என்பார் தொழில். ஓகேங்களா? தூ உயம் என்பார் தொழில் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நீராடிய பின் உண்ணுதல், உண்பொழுது நீராடி உண்டலும், சாப்பிடும்போது குளிச்சுட்டு சாப்பிட்றதும், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சொல்லாமல் இருத்தல், என் பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும், உடல்வாழி உடல்வாடி தளர்ந்த போதும் ஒழுக்கங்களில் குன்றாதிருத்தல், தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை, இவை மூன்றும் மன மொழி மெய்களாலான தூய்மை உடையவரின் செயல்கள் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிடும்போது குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைச்சாலும் பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து ரொம்ப நம்ம வயசாகிற வரைக்கும் நம்ம வந்து ஒழுக்கத்தில் வந்து மாறாமல் இருக்கணும். இந்த மாதிரி மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்கள் செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சொற்பொருட்கள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. பாருங்க, உண் பொழுதுனா உண்ணும் பொழுது, பெரினும் வந்து பிற பெற்றாலும். ஓகேங்களா? பெரினும்னா பெற்றாலும். ஓகேங்களா? அடுத்தது பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, ஒருத்தர் இப்போ வந்து பொய் சாட்சி சொல்கிறது அந்த மாதிரி ஒரு பக்க சார்பு. தோல் வெட்டினா தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மைனா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். சான்றாமைனா என்ன? அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமைனா குன்றாமைனா குறையாதிருத்தல். தூயவும்னா தூய்மையுடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்துட்டு என்னென்ன ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னா, திரிகடுகம்னா சுக்கு மிளகு திப்பிலின்னு சொல்லியிருக்காங்க. செரு அடுதோல் நல்லாதன்னா பாயிரம் குறிப்பிடுது அப்படின்னா வந்து ஒரு போர் வீரலாக இருந்திருக்கலாம். அப்புறம் திரிகடுகம் எழுதுனது யாரு? நல்லாதனார். இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்புறம் வந்துட்டு பெண்ணிற்காணிகளை நாடுரிமை இதெல்லாம் வந்துட்டு லைன்ஸில் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அற உணர்வு உடையாரெடுத்து உள்ளவை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு செயல் சொல்லியிருக்காங்க. இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவது செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றியும் ம மாந்தர் குல நன்றியும் மாந்தருக்கு உல அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலோட அணி இது பாருங்க, இது ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் சூப்பராக இருக்கும். இல்லார் கொன்றியும் உடைமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வறியவர் இருக்காருன்னா அவருக்கு பொருளை அளிக்கிறதுலையும் இவ்வுலக அடுத்தது பாருங்க, இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வுலகத்து பொருட்களின் நிலைமை நிலையாமை, எதுவுமே நிலையில்லை அப்படிங்கிறத அறிஞ்சு நல்ல வழியில நாம் நிற்கிறதும், எவ்வுயிர்க்கும் துன்புறு செய்யாத தூய்மையும் அப்படின்றாங்க. துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல், ஒரு சின்ன உயிருக்கு கூட தீங்கு செய்யாம நம்ம வாழ்ந்தா இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மனப்பாடக்குள்ளா இருக்கிறதுனால இந்த லைன்ஸ்ல மேபி எதனா ஒரு லைன்ஸ் கொடுத்து நம்மளுக்கு கேட்கலாம், இது எதோடதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? திரிகடுகம் நான் க இது பண்ணலாம். ஓகேங்களா? இதோட பொருள் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, ஈயும் அப்படின்னா அழிக்கும், ஈ இருது, ஈ அப்படின்னா கொடை, அழித்தல் அப்படி தானே. நில்லாமைனா நிலையாமை, நெறினா வழி, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். தூய்மை தூய தன்மை, மக் மாந்தர்னா மக்கள், இது நமக்கு ஈஸியாகவே தெரியும். அடுத்தது புதரில் விதைத்த விதை அப்படிங்கிறது ஒரு இதுவே பாருங்க. முறையான் செய்ப முறையான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறையொழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா முறையான் செய் பெற்ற தலைமையும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது? அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை. ஒருத்தன் வந்து அறவழியில செயல்படலை, அப்படி ஒருத்தன் வந்து அறவழியில செயல்படலை, ஆனா அவனுக்கு ஒரு ஹெட் தலைவர் போஸ்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படி இருந்தாலும், அடுத்தது பாருங்க, நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். அப்போ நான் தவம் புரியறேன் தவம் புரியறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒழுக்கமே இல்லாம இருந்தானா அவனுக்கும், அடுத்தது நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வணக்கும், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவனோட அழகு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னது, ஒருத்தன் வந்து தலைவனாக இருக்கான், ஆனால் அவன் வர அறவழியில செயல்படாமல் இருக்கான். ஒருத்தன் வந்து ஒழு அழகா இருக்கான், தவம் புரியிறான், ஆனால் ஒழுக்கமே இல்லாமல் இருக்கான். இன்னொருத்தன் வந்து அழகா இருக்கான், ஒழுக்கமா இல்லை. அந்த மாதிரி இருக்க இந்த மூவரோட இது எப்படி இருக்குன்னா புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை. இது பாருங்க, இதுதான் தூற்றின் கண் தூவிய வித்து, புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை. புதரில் விதை போட்டால் முளைக்காது, பார்த்துருக்கீங்களா? அதுதான் இது. ஓகேங்களா? நிறைய ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தோ தேற்றாதானம்னா கடைபிடிக்காதான், வனப்புனா அழகு. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், வனப்புனா அழகு. அண்டு நெக்ஸ்ட் வந்து தூறு புதர் வித்து விதை, இது மூணுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். வனப்பு அழகு, தூறு புதர் வித்து விதை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏற்கனவே வந்து நாலடியார் நான்மணிக்கடிகை எல்லா டாபிக்ஸும் வந்து வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் தமிழ் பார்ட் பி அப்படிங்கிறத போய் பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.